வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் ஒரு சிறிய துணிச்சலான பூனை மிலோவின் கதையை கேட்போம். தயார் இருக்கீங்களா? விடுவோம். ஒன்று மத்தி ஒரு மெத்தையில் சூரிய ஒளியில் சோம்பேறியாக உறங்கிக் கொண்டிருந்தான் மிலோ என்ற அழகான ஆரஞ்சு நிற பூனை. மிலோ அந்த வீட்டில் சாமு என்ற சிறிய சிறுவன் மிலோவை கொண்டு தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென ஒரு வலுவான காற்றில் சாமுவின் பிடித்த நீல தொப்பி பறந்து ஃபென்ஸ் கடந்து போய் விழுந்தது. அதன் பூனோம் சாமு கண்ணீர் விட்டு கவலையுடன் நின்றான். அதைக் கண்டு மிலோ மனதில் ஒரே முடிவு, நான் சாமுவின் தொப்பியை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று. மிலோ ஃபென்ஸ் கிளை தாழ்ந்து சென்று அயல் தோட்டத்தில் புல்கள் ஊடுருவி ஓடினான். ஒரு சேறும் குளத்தையும் தாண்டி தூக்கமாகத் துள்ளினான். பிராணஞ்சல் மறைந்த போதே ஒரு பெரிய நாய் மிலோவை பார்த்து குரைத்தது. ஆனால் நம்ம மிலோ சின்னவன்தான், ஆனால் துணிச்சலானவன். உடனே தோலை உயர்த்து குரைத்த நாயை பயமுறுத்தி ஓடவிட்டான். அதை பச்சை புதருக்குள் தொப்பி மெல்ல சிக்கி கிடந்தது. மிலோ அதை வாயில் பிடித்து மெதுவாக வெளியே வந்தான். அதை குரைத்த நடமுக்கிட்டேர் மிலோ பாதையில் திரும்ப ஓடி ஃபென்ஸ் வழியாக மீண்டும் சாமுவின் வீட்டுக்கு வந்தான். அவன் வாயில் தொப்பி இந்த வீடியல் தேறி சாமு மிலோவை கட்டிக்கொண்டு பாலை ஊட்டிக் கொடுத்தான். மிலோ மிகவும் சந்தோஷமாக பாலை குடித்தான். எல்லோரும் பாராட்டினார்கள். அதை மிலோவை சூரம் சில அயலவர்கள் கூட மிலோவுக்கு கைத்தட்டினர். சாமு பெருமையாக இதுதான் என் ஹீரோ என்று கூறினான். ஆனால் அந்த நாள் முழுக்க திரிந்து சோர்ந்த மிலோ மெத்தையில் மீண்டும் சுருண்டு தூங்கிக் கொண்டான். அவனின் கனவில் இன்னும் புதிய ஆட்சேபனைகள். பலன் கண்டு.